Sri pathrakali amman ஆன்மீக பயிற்சி மையத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான தகவல் ஆன்மீகத்துல சரி மாந்திரிகத்துல சரி எல்லாருக்கும் தேவைப்படும். ரொம்ப அதிகமா தேவைப்படக்கூடிய வந்து ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிற இல்லத்தரசிகளுக்குலாம் இது ரொம்ப தேவைப்படும். என்னன்னா வசிய உப்பு. இது ஃபுல்லா இது நான் ஒரு நிறைய ஒரு 3 ஹோட்டலுக்கு கேட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும், இது உப்பு தான். என்னய்யா உப்புல என்னய்யா வசிய உப்பு இருக்கு. இத ஒரு தாம்பூல தட்டுல வாழையில போட்டு விரிச்சு வச்சுட்டு அதுக்கான உயிர் மந்திரம் இருக்கு. 1008 வாட்டி இதை உருவேத்தணும். இந்த இதுல ஒரு சக்கரம் எழுதணும். அந்த சக்கரத்தை எப்படி எழுதுனா, ஊதுவத்தி குச்சி இருக்கு இல்லையா, அந்த ஊதுவத்திய பின்னாடி பக்கம் கீழே நம்ம சொறி வைப்போம் இல்லையா, அதுல அந்த எந்திரத்தை எழுதி இந்த உப்பை நோக்கி கிழக்கு பார்த்த மாதிரி சுப ஓரையில பண்ணும். அதாவது பிரம்ம முகத்துல பண்றது சிறப்பா வேலை செய்யும். அது மாதிரி பண்ணிட்டு இந்த உப்பை நம்ம நார்மலாவே ஒரு ஜாடி உப்பு வச்சிருக்கோம்னா இதுல ஒரு கைப்பிடி உப்பு அதுல போட்டாவே அது எல்லாத்துக்குமே அந்த பவர் வந்துடும். அதால சமையல் செஞ்சு யார் அதை சாப்பிடுறாங்களோ அதே இடத்துக்கு திருப்பி திருப்பி வந்து சாப்பிடணும்னு தோணும். அப்ப எந்த இடம், ஹோட்டலுங்கெல்லாம் இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா 2 விஷயம் பண்ணுவாங்க. கற்கண்டு வச்சிருப்பாங்க, பக்கத்துல சந்தனம் இருக்கும், குங்குமம் இருக்கும். அவனுக்கு தேவை கற்கண்டு தான். கற்கண்டை மட்டும் எடுத்து சாப்பிட்டாக்க தப்பா எடுத்து பண்ணு, குங்குமத்தை சந்தனத்தை எடுத்து வச்சுப்பான், கற்கண்டை எடுத்து சாப்பிடுவான். அந்த குங்குமமும் சந்தனமும் வசியம் வசியம் நிறைய ஹோட்டல்கள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்டாக்க ஒரு சில டீகள்லாம் பாருங்களேன், 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர்லாம் தள்ளி வந்து அந்த டீ சாப்பிட்றதுக்காக 10 ரூபாய் டீ சாப்பிட்றதுக்காக 100 ரூபாய் பெட்ரோல் போட்டு வர நடைமுறை இப்பயும் இருக்கு. அந்த மாதிரிதான் அந்த நிறைய ஹோட்டல்கள்ல இந்த மாதிரி வசி உப்பை வந்து பயன்படுத்த நிறைய ஹோட்டல்ல இருந்து கால் பண்ணி கேட்கறேன், என்னால கொடுக்கவே முடியல. ஏன்னா 1008 ஊருக்கு போடுறது நேரம் 3 மணி நேரம் கிட்ட ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. இந்த வசி உப்பு எப்படி தயார் பண்றது, எப்படிலாம் பண்றோம், எப்படி சுத்தி பண்ற விஷயம்னா நம்மளோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன், நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க, உங்களுக்கு கொரியர் கூட அனுப்பிச்சிடுறேன். இன்னைக்கு அனுப்பிச்சா நாளைக்கு வந்துடுது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்கப்பா. நாளைக்கு ஒரு முக்கியமான தகவல் பத்தி நான் உங்ககிட்ட பேசுறேன். நன்றி, வணக்கம்.